வாங்க வாங்க, நான் உங்களை சீட்டு பார்த்து உட்கார வைக்கிறேன்.
ஏ அப்பா, என்ன பெரிய இடம்!
ஆமா வாங்க, வந்து முத உட்காருங்க சீட்ல. ஏன்னா க்ரௌட்லாம் வந்துட்டு இருக்குல்ல, அதனால நம்ம போய் நம்ம சீட்ல முத உட்கார்ந்துடலாம்.
ஆமா, அந்த தம்பி சொல்றதும் சரிதான். வாங்க வாங்க போய் உட்காருவோம். அங்க நின்னு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தா சரிப்பட்டு வராது.
ஏ தம்பி, நம்ம சீட்டுங்க?
நமக்கு கடைசி தான், நம்ம லேட்டா தானே டிக்கெட் எடுத்தோம், அதனால நம்ம லாஸ்ட் தான் போனோம்.
அப்படியா? சரி அப்போ போவோம் வாங்க. லாஸ்ட்ல இருந்து பார்க்கறது தான் எந்த பிரச்சனையும் இல்லை. இல்லாட்டினா என்னையெல்லாம் ஓயாம தலைமறைக்கு தலைமறைக்கு குனி குனின்னு சொல்லுவாங்க. ஒருத்தரும் படத்தை பார்க்க விட மாட்டாங்க என்னைய. அதனால நான் லாஸ்ட்ல இருக்கிறது தான் நல்லது. நல்ல வேலை பார்த்தேன், கடைசியாக நமக்கு டிக்கெட் கிடச்சிருக்கு.
ஆமாக்கா, கரெக்டா சொன்னீங்க. இந்த ப்ராப்ளத்தை நானும் ஃபேஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கு தான் இப்படி பனைமரம் மாதிரி வளரக்கூடாதுங்கிறது. அக்கா உங்களை எதுவும் நான் சொல்லல, எதுவும் தப்பா நினைச்சுக்கிடாதீங்க. வாங்க வாங்க, எல்லாம் போய் உட்காரலாம்.
ஏலே சந்தடி சாக்கில் என்னைய கிண்டல் பண்ணிட்டல நீ?
அப்படிலாம் இல்லக்கா, வாங்க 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 வாங்க, எல்லாரும் கீழே பார்த்து வாங்க. காலி யாரும் காலையும் மீச்சிடாதீங்க. அதுக்குள்ள எப்படி வந்து எல்லாரும் உட்கார்ந்துட்டாவன்னு பாருங்க.
ஆமா, எங்க பார்த்தாலும் புழு புழு புழுன்னு இங்க ஆளுவ கூட்டமா தான் இருக்கு. என்னன்னே தெரியல. ஆமா, அந்த ஊர்ல எல்லாம் அப்படிதான் இருக்கும்.
இந்த பக்கம் தான் நம்ம சீட்டு. நீங்க போய் முத உட்காருங்க, நான் உங்களெல்லாம் கூட்டிட்டு வரோம்.
ஆ சரியா. சரி, அந்த பயல்வ நல்ல பயல்வெல்லாம் இருக்கானுவ பாத்தியா லட்சுமி? ஆமாக்கா, அந்த பையன் தான் வரும்போது மெட்ரோ ட்ரெயினுக்கு டிக்கெட் போட்டிருக்கான். இங்க வந்த இடத்துல இந்த படம் பக்கம் டிக்கெட் போட்டிருக்கான். நம்ம சாப்பிட்டதுக்கு மட்டும் அந்த அம்மாட்ட கொஞ்சம் நம்மளும் காசை கொடுத்து சாப்பிட்டுருக்கோம், அவ்வளவுதான். வேற இந்த பையன் செலவு பண்ற இடத்துல எல்லாம் இவன் தான் செலவு பண்ணியிருக்கான். நம்ம எங்குமே செலவு பண்ணல, கஷ்டமா இருக்கு. எல்லாம் பெரிய பொண்ணு, இந்த பையன்கிட்ட அப்புறம் நீ இந்த படம் பார்க்கறதுக்கான செலவு, இந்த ட்ரெயின்ல இந்த மெட்ரோ ட்ரெயின்ல வந்தோம்ல அந்த ட்ரெயின் செலவு, எல்லா செலவையும் கேட்டு வச்சு எவ்வளவு என்னன்னு சொல்லு. நம்ம போகும்போது கொடுத்துருவோம் என்ன?
ஆ சரிக்கோ, நான் கேட்கேன்.
வாசியில கிடச்சா என்ஜாய் பண்றதை விட்டுட்டு இதுவரை வரா காசை திருப்பி கொடுக்குதுவலாம்.
சரி இப்போ வாங்க, நமக்கு ஏற்ற இடத்துல போய் உட்காருவோம். பேய் படம்லாம் இங்கே லாஸ்ட்டில் தனியாக உட்கார்ந்து பார்த்தா தான் நல்லாயிருக்கும்.
ஆமா பெரிய பொண்ணு, எனக்கு ரொம்ப ஆவலா இருக்கு. எல்லாரும் வந்து உட்கார்ந்தாச்சு போலயே எங்களுக்கு முன்னாடி. ஆமாக்கா, வாங்க வாங்க, நீங்களும் வந்து உட்காருங்க. ஆ இந்த வாரேன் வாரேன். ஏம்மா வாங்க, நீங்களும் வந்து உட்காருங்க. ஆ சரிம்மா. அஞ்சனா வா உட்காரு, நம்ம இங்கே உட்கார்ந்துக்கலாம். இங்க வேண்டாம், நம்ம அங்க அத்தை இருக்காங்களா அங்கேயே உட்கார்ந்துக்கிடலாம். இங்க பின்னாடி வரும்ல அந்த கும்பல் வந்து உட்காரட்டும். நம்ம இதுங்க பக்கத்துல உட்கார்ந்தோன்னு வையேன் இரிட்டேட் ஆகும், ஜாலியா படத்தை பார்க்க முடியாது. சஞ்சயும் சரணுக்கும் நமக்கு அங்க இடையில இடம் போட்டு வச்சுக்கலாம், அங்க உட்காரட்டும். அவங்க இங்க வர்ற கும்பல் லாஸ்ட் அங்கே உட்கார்ந்துக்கிடட்டும். நான் இங்கே உட்கார்ந்தா ரெஸ்ட் ரூம் போகணும், இல்லைன்னா ஏதாவது இன்டர்வல் டைம்ல ஸ்நாக்ஸ் வாங்க போகணும்னா நல்லா இருக்கும். டக்குன்னு எந்திரிச்சு போலாமேன்னு பார்த்தேன். இல்ல இல்ல வேண்டாம் சரண்யா, நம்ம அங்க பின்னாடியே போய் உட்காரலாம் வா.
Excuse me.
ஆ போங்க. இந்த அந்த கும்பல் வர ஆரம்பிச்சிருச்சு, ஒழுங்கா எந்திரி. ம் சரி வா. என்ன சின்ன பொண்ணு, நம்ம வந்த உடனே அந்த மியானாமணிக்கு பயந்து எந்திரிச்சு ஓடிட்டா போல இருக்கு.
ஆமாம், நம்மளை பற்றி தான் என்னமோ சொல்லிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு. வந்துட்டவ நம்ம போவோன்ட்டு. ஒருவேளை நம்மகிட்ட இங்கே இருந்தோன்னா நம்ம பக்கத்தில் உட்கார வேண்டியிருக்கோம்னு நினச்சிக்கிட்டு பின்னாடி போயிருக்கோம்னு நினைக்கிறேன்.
ம் அது பக்கத்துல மனசே உட்காருவானா, அதுவே இருந்துட்டு போட்ட விடு.
<laughs> அது சரிதான். சரி வா நம்ம உட்காரலாம்.
ஆமா, இங்க இருந்து படம் பார்த்தா யார் தலையும் மறைக்கப்படாது. அந்த மாதிரி ஒரு இடத்துல உட்கார்ந்து பார்க்கணும். எனக்கெல்லாம் பியாய் படம் தான் கொஞ்சம் பயம் பார்த்துக்கிடுங்க. நீங்களாம் பயப்பட முடியல யாரும். இப்பெல்லாம் யாருக்கா பியாய் படத்தை பியாய் படம் மாதிரி பயங்கரமா எடுக்கா? எல்லாம் காமெடியா தானே எடுக்காவ. இவ சின்ன பிள்ளைகள் பச்சை பிள்ளைகள் கூட பார்த்து எல்லாம் கெக்க பக்கே கெக்க பக்கேன்னு சிரிச்சுட்டு அடக்கு. நீங்க என்னன்னா இன்னும் பயப்படுவீங்க. ஆமா, பியாய் படம் தான் இப்ப காமெடியா இருக்கு காமெடி படத்தை விட. ஆமா அது சரிதான். இருந்தாலும் அந்த திடீர் திடீர்னு பியாய் காட்டுவாங்க தெரியுமா, அந்த நேரத்துலயும் ஒரு மாதிரி ஒரு மியூசிக்கை காட்டுவாங்க பாருங்க பயங்கரமா. அந்த டைம்லயும் நமக்கு கொஞ்சம் அப்படியே ஈரக்குலையே அப்படியே அத்தாப்புல தான் இருக்கும் பார்த்துக்கிடுங்க. கொஞ்சம் பயப்படுவேன். அது வேற இந்த படம் பூரா இருட்டாவே காட்டுவான் பத்தியில, அது வேற இன்னும் பயம்.
பயப்படாதீங்கக்கோ, அதான் நாங்களாம் இருக்கோம்ல, உங்களை நாங்கள் காப்பாத்துறோம் பேய்கிட்ட இருந்து.
உங்க அம்மையும் அந்த கூட்டத்தோட ரொம்ப ஐக்கியமாயிட்டாவோ போல இருக்க. ஏன் சஞ்சனா உனக்கு அவங்கள பிடிக்க மாட்டேங்குது? எல்லாரும் நல்லா தானே பேசுறாங்க. என்னன்னு தெரியல, எனக்கு அவங்கள பார்த்ததுல இருந்தே பிடிக்கல. இந்த சஞ்சயனும் சரணும் மட்டும் அங்க போய் பேசிட்டே இருந்தாங்க தோண தோணன்னு, அப்படியே காது மேலே சப்புன்னு வச்சிருவேன். ஏ அதை விடு, சரணத்தை வந்தாங்கன்னா சரணத்தானே என் பக்கத்துல விட்டுறேனே பர்றா. ஏய் ப்ளீஸ் டி சஞ்சனா, நான் சரணத்தான் பக்கத்துல உட்கார்ந்து படம் பார்ப்பேன்ல, அப்படியே பேய் படம் வேற, அப்படியே பயமா இருக்கும்போது சரணத்தை கையாவது பிடிச்சிப்பேன்ல. ம் நடத்து நடத்து நீ நடத்து. சரி அவங்க ரெண்டு பேரும் வரட்டும், இங்க வாங்க உங்களுக்கு இடம் இருக்குன்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு இடத்தையும் பிடிச்சி வச்சுக்கிறேன், யாரும் வந்து உட்கார விடாம. ம் சரி சரி.
ம் எல்லாரும் அவங்கவுங்க சீட்ல உட்கார்ந்துட்டீங்களா?
எப்ப எல்லாரும் வந்தாச்சுல்ல, நீங்கள் வேணா வந்து உட்காருங்க.
ஆ அந்த வாரம் வாரம்.
எப்ப சரண தம்பியே, ஏதோ ஸ்நாக்ஸ் ஸ்நாக்ஸ் இல்லையா? ஆமா எல்லாம் நல்லா வாசிலே வாங்கி தருவாங்கன்னு உட்கார்ந்துருங்க. அவ்வளோ வரும்.
ஏக்கா அது இன்டர்வல் டைம்ல வாங்கிக்கிடலாம். இப்ப படத்தை பாருங்க.
எங்க படத்தை போடிங்க, விளம்பரம் தான் போட்டுக்கிட்டே இருக்கான்.
போடுவோம் போடுவோம், எல்லாரும் வந்து செட்டில் அனுப்பலாம் தான் போடுவோம்.
சரி சரி தம்பியே, நீ வந்து முதல் செட்டில் ஆகு.
ஆ ஆமா, நாங்களும் வந்து உட்காரணும்.
சஞ்சய்னா சரணனா அங்க வாங்க, என் பக்கத்துல ரெண்டு சீட் உங்களுக்கு தான் பிடிச்சு வச்சிருக்கேன். அண்ணா நீங்க வாங்க, என் பக்கத்துல உட்காருங்க.
ஆ வாரம் வாரம். ம் நம்ம வீட்டு குட்டி சாத்தான் பக்கத்துக்கு முன்னாடி தான் சோனி இருக்காளோ, அப்ப நம்ம அங்க உட்காருவோம். அந்த வாயாடி படம் எப்படி பார்க்கான்னு பார்ப்போம். பயப்படணும் நிக்கவா.
சரணன் அந்த பக்கம் வாழ
இல்ல இல்ல சஞ்சனா, நான் அந்த பக்கமே உட்கார்ந்துக்கிறேன்.
சொன்னா கேளு சரண், நீங்க வா.
ஏன் சஞ்சனா, உனக்கு நான் அந்த பக்கம் இருக்கிறது பிடிக்கலையோ? வேணா அப்ப நீ சரண் பக்கம் உங்க அண்ணன் பக்கம் வந்துரு, நான் என் தங்கச்சி பக்கம் போயிடுறேன். அந்த பக்கம் உட்கார்ந்தா எனக்கும் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் கம்ஃபர்டபுளா இருக்கும்.
ஒன்றும் தேவையில்ல, நான் இங்கேயே உட்கார்ந்துக்கிறேன். என்னடி சஞ்சனா உங்க அண்ணன் இந்த பக்கம் வந்து உட்கார மாட்டாங்க? அந்த கிறுக்கனுக்கு அப்பப்ப இப்படிதான் கிறுக்கு பிடிச்சிரும்.
ம் இங்க தானே சந்தியா இருக்கா, வேற இங்க தானே உட்காரணும்.
விடு சரண்யா, இன்டர்வல் டைம்ல எல்லாரும் எந்திரிச்சிட்டு இடம் மாறுவாங்கல்ல, அப்ப நீ போய் உட்கார்ந்துரு என் பக்கத்துல என்ன? ம் சரிடி.
சந்தியா உனக்கு எல்லாம் கம்ஃபர்டபுளா இருக்குல்ல? இடம்லாம் தாராளமா இருக்கா, இல்ல வேற சீட் எதுவும் மாத்தணுமா?
இல்லை இல்லை வேண்டாம், எல்லாம் கம்ஃபர்டபுளாக தான் இருக்குது, எனக்கு இங்கே ஓகே தான்.
ம் சரி, ஏதாவது ஸ்நாக்ஸ் வேணும்னா கேளு, நான் போய் வாங்கிட்டு வரேனே.
இல்லை இல்லை எதுவும் வேண்டாம் இப்போ.
ம்.
இது பேய் படமா இல்ல வேற ஏதும் படமால? என்ன பாட்டு இது? இல்ல இந்த பாட்டு அந்த படத்துல தானே வரும், அதுல தமனாலாம் இருக்கா பாரு. ஓ ஆமால்ல, அப்ப இது பேய் படம் தானா? நான் வேற கிளாமரா இருந்தது வேற ஏதோ படமோன்னு நினைச்சிட்டேன். ஏய் உனக்கு ரொம்ப டர்ட்டி மைண்டடா.
இல்ல அப்படி இல்லல, சுந்தர்சி சார் படமும் லாரன்ஸ் படத்துலயும் ஹீரோயின் பேய் படத்துல எல்லாரும் கிளாமரா இருப்பவன்றத நான் மறந்துட்டேல. காஞ்சனாக்கு அரண்மனை எவ்வளவோ தேவலாம். ஆமா ஆமா, இப்ப நம்ம படத்தை பாப்போம், இத பத்தி நம்ம அப்புறம் பேசலாம். இப்பதால படத்தை போடுறாங்க, அது சும்மா அந்த பாட்டுல வர்ற சீன் இந்த ப்ரோமோ மாதிரி வந்துட்டு போச்சுல. ஓ அப்படியா? ஒழுங்கா படத்துல கவனத்தை செலுத்து. யார்ல அந்த தாத்தா? பிக் பாஸ்ல வந்த தாத்தாவா அது? டேய் படத்தை பாருல சதீஷ். டேய் என்னல ஜெகனே, திடீர்னு அந்த புள்ள மீனை பிடிச்சு தின்னுகிட்டு இருக்கு. அதுவும் பச்சையா வேற திங்குதுல. இல்ல அந்த பிள்ளை கையில அடிபட்டுச்சுல, அந்த பிள்ளை அந்த தண்ணிக்குள்ள கையை விட்டு அதை கழுவுன உடனே தண்ணிக்குள்ள இருந்து பியாய் அந்த பிள்ளைய பிடிச்சிக்கிச்சுல. அந்த பிள்ளைய கொன்னுட்டு இது உடம்புல மாறி வந்துருச்சு, அதனாலதான் அது அப்படி திங்குது. ஓ சரி சரி சரி. இல்ல நீ படத்தை பாருன்னா அப்புறம் என்னத்தை பாத்துக்கிட்டு இருக்க நீ? இல்லல படத்தை தான் பாத்துக்கிட்டு இருக்கேன். இருந்தாலும் ஒரு மாதிரி திக்கு திக்குன்னு இருக்கா, சுத்தி எல்லாரையும் பாத்துக்கிட்டே இருந்தேன். எல்லாரும் பயப்படுறாவளா ஒழுங்கா தான் இருக்காவளா அப்படின்னு சொல்லி பாத்துக்கிட்டு இருந்தேன். அதுல படத்தை ஒழுங்கா கவனிக்கல. நீ ஒழுங்கா படத்தை பாரு. என் கண்ணுல உனக்கு ஒரு மரண பீதி தெரிதல ஜெகனு. சும்மா இருல, தொண தொணன்னு இருக்காத, பக்கத்துல இருந்து என்னைய படத்தை பார்க்க விடு. என்ன பியாய் படம் இது? பச்சை பச்சையா பிள்ளையா மீன் எடுத்து தின்னுகிட்டு இருக்கு.
ஆமா ஆமா, அந்த பிள்ளைய அந்த பியாய் கொன்னுட்டு அது உருவம் மாறிடும் போல இருக்கு. அதான் அந்த பிள்ளை உருவத்துல மாறிடுச்சு அந்த பியாய்.
ஆஹா, உமருக்கு இங்க இருந்து நல்லா கண்ணு விவரமா தெரியுதாக்கும்.
அதான் பெரிய ஸ்கிரீனா போட்டிருக்கான, வேற கண்ணு தெரியாதாக்கும். நாங்கெல்லாம் அந்த காலத்துல எம்ஜிஆர் படத்தை பார்க்க இப்படிதான் தியேட்டர் போவோம். அதுக்கப்புறம் இப்பதான் அந்த படம் பார்க்க வந்திருக்கேன் நான்.
ஆமா ஆமா, அதான் நம்ம ரெண்டரை ஜோடியா வந்திருக்கோம். அம்மா அதை பார்க்கவே கொடூரமா இருக்கு, நான் பார்க்கலப்பா. ஏம்மா செம த்ரில்லிங்கா இருக்கும் போல இருக்கு அந்த படம். அடுத்து என்ன ஹீரோ இன்ட்ரோடக்ஷனா? ஆமா, எப்பயும் இவரு தானே பியாய கண்டுபிடிக்க வருவாரு, அதே போல இதுலயும் பியாய கண்டுபிடிக்க வந்திருக்காரு போல இருக்கு. ஆமா, இவரு ஹீரோயினுக்கு அண்ணனா தானே வருவாரு, அப்ப இதுலயும் அண்ணன் தானா? ஆமா ஆமா, அப்படியாதான் இருக்கும். கடை முத படத்தை வரல, சும்மா நொய் நொயின்னு பேசிக்கிட்டே இருக்காத. அங்க பாரு, அவ்வளோரை அடிச்சு எப்படி ஹீரோ துவம்சம் பண்றாருன்னு. ஆமால, இந்த படத்துல ஹன்சிகாலாம் வராதோ? ஏல சதீஷ், உனக்கு இப்ப ஹன்சிகாவை பாக்கணுமோ? இல்ல கேட்டேன், அரண்மனையில ரெண்டு தடவை தானே வந்துச்சுல்ல, அதான் அடுத்த வருமோன்னு பார்த்தேன். சும்மா இருல சதீஷ், தோண தோணன்னு பேசிக்கிட்டே இருக்காத, நான் படத்தை பார்க்கணும். ஆ சரி சரி, பாரு பாரு. நான் இவன் பக்கத்துல உட்கார்ந்துருக்க கூடாது, கடைசி ரோல போய் உட்கார்ந்துருக்கணும். அப்பதான் படத்தை நிம்மதியா பார்த்து இருந்திருக்கலாம். இங்க வந்து உட்கார்ந்தது ஏன் தப்பு தான். பாருல, தமன்னா இன்னும் உயிரோட தான் இருக்கா, சாவல. அப்ப பேய் வேற யாரோ போல இருக்கு. இல்ல சும்மா இருல, அதான் சுந்தர்சி சொன்னார்ல, அதுல அவர் அடிச்சுக்கிட்டு சண்டை போடும்போது என் தங்கச்சி செல்வி அடிக்கியான்னு. அதான் தங்கச்சி வீட்டுல இருந்து ஓடி வந்து கல்யாணம் பண்ணி இங்க ஒரு குடும்பத்தோட நல்லா சந்தோஷமா இருக்குன்னு தானே சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஆமா ஆமா. அப்ப ஃபர்ஸ்ட் வந்த பேய்? ஐயோ அந்த பேய் தான் இன்ட்ரோல அந்த படம் கொட்டி சொன்னார்ல, அப்பதான் அந்த பேய் வந்துச்சு தண்ணிக்குள்ள இருந்து. அந்த பேய் தான் வந்து இனிமே எல்லாரையும் கொல்லும். ஓ ஆமா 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 ஆமா. சரியான மென்டல் கிறுக்கு பயலா இருப்பான் போல இருக்கு, நம்ம உயிரை போட்டு வாங்கியா. இப்ப தமன்னா வீட்டுக்காரரு ஜாக்கிங் போறாரு, இப்ப பியாய் இவரு பின்னாடி போகுமோ?
படத்தை பாரு, புரியும்.
எம்மா ரோட்ல புகையா வருது, பேய் வரும்னு நினைக்கேன். எம்மா நான் தலையை குனிஞ்சுக்கிட்டேன். எப்ப பேய் போனதுக்கு அப்புறம் சொல்லுங்க பே, நான் பாக்குறேன்.
எப்ப பூமாரி பியாய் வந்துருச்சு.
ஐயோ பேய் என்ன பண்ணிச்சு அவன?
பியாய் ஹீரோவை கொன்னுட்டு ஒரு பள்ளத்துக்குள்ள தூக்கி போட்டு.
சே பாவம், இப்ப அந்த பேய் போயிட்டாவே.
ஆ பியாய் போயிட்டு இப்ப பாரு.
எம்மா அந்த புகை வந்ததை நினைச்சேன் பேய் வரும்னு.
எப்ப பூமாரி இப்படி பயந்தனா நீலாம் எதுக்கு போய் பேய் படம் பார்க்க வாரா? சரியான பைந்தங்கொழியெல்லாம் இருந்திருக்கா.
பேய்னா மட்டும்தான் பயம். பேய் வர நேரத்துல நான் தலையை குனிஞ்சுப்பேன், இல்ல கண்ணை மூடிப்பேன், மத்ததெல்லாம் பாப்பேன். அப்படிதான் நான் பேய் படம் பாப்பேன்.
தண்ட கர்மம், இதுக்கு நீ பேய் படம் பார்க்காமலே இருக்கலாம்.
இல்ல ஜெகன் அங்க பாரு, தமன்னாவும் செத்து போயிட்டாளே. சே பாவம் பத்தியால. இனிமே அப்போ தமன்னா செத்து பேயா வருவாளோ?
அப்படிதான் போலல, அவிய வீட்டுக்காரர் செத்துட்டாருல, அந்த இதுல அவளும் செத்துட்டா போல இருக்கு.
இல்ல அவ வீட்டுக்கார பேய் கொன்னுச்சு, அப்ப இவளையும் அந்த பேய் தான் கொன்னு இருக்குமோ?
தெரியல, அப்புறம் தான் இதெல்லாம் போடுவாவளா இருக்கும். நீ அமைதியா படத்தை பாரு.
ஐயோ ஒண்ணும் புரியலையே. அவ்வளோ ஒரு ஸ்டார்டிங்லயே செத்துக்கிட்டே இருக்காவ, செத்து அவ்வளோ ஒரு கடைசியில பேயா வருவாங்களோ? இப்ப அந்த ரெண்டு பிள்ளைகளும் பாவம், யாரு பாப்பா அதுல?
அதான் தமன்னா அண்ணன் இருக்காருல, அவர் வந்து பாப்பாரு அடுத்து.
ஆமா ஆமா. ஐயோ படத்துல ஸ்டார்டிங்லயே இவ்வளவு கவலையா இருக்கே.
பாத்தியா சொன்னேல்ல, சுந்தர்சி வந்துட்டாரு பாரு. அவிய பிள்ளைகள ரெண்டு பேரையும் பாத்துக்கிடுவாரு இனிமே.
ஆமா அந்த பிள்ளை வேற கோமாக்கு போயிட்டுல. இனிமே சுந்தர்சி வந்து எப்படி ஐயா தங்கச்சியும் தங்கச்சி வீட்டுக்காரன் செத்தாவ அப்படின்னு சொல்லி கண்டுபிடிப்பாவ. அப்பதான் அந்த பியாயெல்லாம் வெளியே வரும், அப்படிதானே?
ஆமல, இப்பயே பியாய் கதையை மொத்தத்தையும் சொல்லு, அதுல படத்தை முழுசா பார்க்க விடு.
ம் ஆமால. இந்த மாதிரி இப்பதான் ஹீரோக்கு சந்தேகம் வந்துருச்சு, அது தங்கச்சியை யாரோ கொன்னு இருக்காவன்னு. பாரு சமாதியில உட்கார்ந்து யோசிச்சுட்டு இருக்காரு.
எல்லா பியாய் படத்துலயும் இந்த கோயசர்லாம் வந்துடுறாங்க பத்தியா?
அம்மா அவங்க இருந்தா தானே காமெடியா இருக்கும். அம்மா பியாய் வந்துருச்சு, நான் தலையை குனிஞ்சுக்கிட்டேன்பா. பியாய் இவனுங்க பின்னாடி நிக்கு, இவனு என்னன்னா அந்த பையனை பார்த்து பயந்து ஓடுறான்னு நினைச்சுக்கிட்டாங்க. என்ன ஹீரோ கம்ப்ளைண்ட் கொடுக்க போயிட்டாரா போலீஸ்க்கு?
ஆமா, பியாய் தான் கொண்டு இருக்குன்னு என்னன்னு தெரியாதுல்ல, அதான் கம்ப்ளைண்ட் கொடுக்க போயிருக்கான். அங்க பாருங்க, நம்ம வீட்டு பிள்ளைகள் எப்படி அசராம உட்கார்ந்து படம் பார்க்குதுன்னு. பாப்பாளுவே, அதெல்லாம் பாப்பாளுவே, பியாய் படம்னா அசராம இருந்து பாப்பாளுவே. எம்மா கொஞ்சம் பயமா தான் இருக்கு.
எம்மா என்னமோ ஒரு உருவம் வருது.
எங்களா வருது?
அந்த அவங்க காரை நோக்கி தான் வருது.
எம்மா அந்த பியாய் எப்படி வருது நாலு காலுல? எம்மா அந்த பியாயை பார்க்கே கொடூரமா இருக்கு. எம்மா அந்த கார் மேல ஏறிட்டு போய் ரெண்டு பேரும் செத்துருவாங்களோ?
எப்ப அந்த கார்ல தானே ஹீரோ இருக்காரு, வேற எப்படி சாவாரு? பியாய கண்டுபிடிக்கிறவரே செத்துட்டாருன்னா வேற என்னத்துக்கு படம்? அதெல்லாம் சாவுமுண்டாவ, அமைதியா இரு. அந்த பியாய் ஓடிட்டு போயிரு.
எம்மா பயமே இல்லாம எப்படி அந்த பியாயை துரத்திக்கிட்டு போறாருன்னு பாரு. நானும் அந்த இடத்துல இருந்தேன்னா பீச்சிருப்பேன்.
இங்க ஏதோ அசிங்கம் பண்ணிடாத, தியேட்டர் நாறிடும்.
சும்மா இருப்ப சோனி, நான் ஒரு பேச்சுக்கு சொன்னேன்.
இந்த காட்டுக்குள்ளே ராத்திரி என்னத்துக்கு போனங்க? பகலில் போனாதான் ஆவாதாக்கும். இந்த பியாய் படம் பூராவும் பரம் இருட்டாக இருக்கும். ராத்திரி தான் போவாவ. வீட்டுக்குள்ளே பியாய் இருந்தால் கூட லைட்டு சுவிட்சை போட முடியாவ, இருட்டுக்குள்ளேயே தான் இருப்பாவ.
கரண்ட் போயிருக்குமா இருக்கும்.
இப்ப சோனி அங்க பாரு, ஒரு மனசு மாதிரி ஒரு உருவம் நிக்குது பாரு. அப்பயே வேற மாதிரி உருவத்துல தானே வந்துச்சு, இப்ப வேற மனசு கணங்க நிக்கு. என்ன பியாய வந்துச்சு?
இல்ல பாப்பு மாதிரி, அது குரங்கு.
எப்போ பியாயோன்னு பார்த்துட்டேன். எம்மா அடுத்து இந்த யூடியூப் காரன் சாவ போறான் போல இருக்கே. ஒரு மாதிரி புகை முட்டமா வருது. ஸ்டார்டிங்ல தமனா புருஷன் சாவும் போது இப்படிதானே புகை முட்டமா வந்துச்சு.
ஆமா, அப்ப இவன் க்ளோஸ்.
இப்ப அங்க பாரு, தமனா தான் பேயா வந்திருக்கா. பாத்தியால ஜெகனு, நான் சொன்னேன்ல, இனிமே இந்த தமனா செத்து தான் பேயா வருவான்னு. அதே மாதிரி வந்துட்டா பாரு.
கிறுக்கா, அதான் அந்த பியாயி எப்படி யாரெல்லாம் சாவறாவளோ அவிய உருவத்தை எடுத்துக்கிடும்ல. கடைசியா தமனா தானே செத்தா, அதனால அவ உருவத்துல இருக்கு அந்த பியாயி.
ஓ அப்படி சொல்றியோ?
ஆமால, ஒழுங்க படத்தை பாரு, அப்பதான் தெரியும் புரியும்.
ஆமா அதுவும் சரிதான். அதான் சுந்தர்சிய டைவர்ட் பண்ணி விட்டுட்டு அந்த யூடியூப் காரனை கொன்னுருச்சு அந்த பேய்.
எம்மா அந்த அரண்மனையை பார்த்தாலே பயமாக தான் இருக்குது. அதான் அரண்மனை ஃபோர்னு வச்சிருக்காரு போல இருக்கு.
ஐயோ இங்க என்ன ஆக போகுதுன்னு தெரியலையே. காத்தெல்லாம் டப டபன்னு அடிக்குது, ஜன்னலு பயங்கரமா இருக்கு, எல்லாம் க்ளோஸ் ஆகுது ஆட்டோமேட்டிக்கா. யாரோ கேட்டு பக்கத்துல வேற நின்ன மாதிரி இருக்கு. பேய் ஒருவேளை வீட்டுக்குள்ள வந்திருக்குமோ?
இல்ல, அது ஏதோ சாமியார்ல.
ஓ சாமியாரா, நான் கூட பயந்துட்டேன்.
ஆனா பெரிய பொண்ணு, தியேட்டர்ல பியாய் படம் பார்க்க தான் நல்லா தான் இருக்கு.
ஆமாம், வீட்டிலலாம் தனியாக பார்த்தா பயமாக இருக்கும். இவ்வளோ பேர் கூட இருக்கவன்ற தைரியத்தில் பார்த்தா கொஞ்சம் பயமாக இருக்காது தான். அதனால நல்லா தான் இருக்கும்.
சே, அதுக்கு சொல்லல லூசு. இந்த தியேட்டர்ல இந்த சவுண்டுக்கும் அந்த பேய் படத்தை பெரிய ஸ்க்ரீன்ல பார்க்கறதுக்குமே அப்படி ஒரு த்ரில்லிங்கா இருக்குல்ல, அதுக்கு சொல்ல வந்தேன்.
ஆ ஆமாம் ஆமாம், அது சரிதான்.